இன்றைய செய்திகள். நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. விதவிதமாக தேநீர் வழங்கிய அமைச்சர் தா.மோ. அன்பரசன். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா கூடுவாஞ்சேரி GST சாலையோரத்தில் இன்று நடைபெற்றது. திமுக நகரமன்ற தலைவர் MKD Karthi Dandapani தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் வக்கீல் GK Loganathan, திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் ராமுஜி ஜெயந்திரன், காட்டாங்குளத்தூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஆப்பூர் சந்தானம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா.மோ. அன்பரசன், காஞ்சிபுரம் MP செல்வம், செங்கல்பட்டு தொகுதி MLA Varalakshmi Madhusudhanan ஆகியோர் கலந்து கொண்டு நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தனர். பின்னர் பாதாம், பிஸ்தா, கிரேப், ஆரஞ்சு, லெமன், நன்னாரி, டாடா குளுக்கோஸ், ORS, rose milk, கூழ், பதனி, நுங்கு ஆகியவற்றை வழங்கினர். இதில் திமுக நிர்வாகிகள் மற்றும் வார்டு கவுன்சிலர்கள் ஸ்ரீமதி ராஜி, சசிகலா செந்தில், சதீஷ்குமார், டில்லி ரவி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.